வணக்கம்.
வணக்கம்.
பாஜகவின் மூத்த தலைவர் H Raja
ம்.
அவர் குறித்தான ஒரு வழக்கு எம்எல்ஏ எம்பிக்களை விசாரிக்கிற நீதிமன்றம் ஒரு தீர்ப்பளிச்சிருக்கிறாங்க.
ஆமாம்.
அவர் வந்து பெரியார் சிலை குறித்தான ஒரு ட்வீட் ஒன்று போட்டிருந்தார். அது மிகப்பெரிய சர்ச்சையாச்சு. அதே மாதிரி திமுக துணை பொதுச் செயலாளர் கனிமொழி எம்பி அவங்கள பற்றின ஒரு கருத்து சொல்லியிருந்தார். இந்த ரெண்டு வழக்கு ரெண்டுத்துக்குமே வந்து தலா 6 மாதங்கள் சிறை தண்டனை அப்படின்னு நீதிமன்றம் தீர்ப்பு வழங்கியிருக்கிறாங்க. அப்படின்னு பார்த்தா 1 வருஷம் சிறை தண்டனை.
ம்.
இந்த தீர்ப்பை எப்படி பார்க்குறீங்க? அவர் மேல்முறையீடு போகிறதுக்கான வாய்ப்பு இருக்கு.
இல்லை, தீர்ப்பு கொடுக்கும் போதே ஜாமீனும் கொடுத்துருக்குறாங்க. இப்போ அவர் கைது பண்ணல, குற்றவாளின்னு கோர்ட்டு சொல்லியிருக்குல்ல, அதுவே பெரிய விஷயந்தான். அவர் வந்து அட்மின் போட்டது நான் இல்லை அப்படின்னு அவர் சொல்லியிருந்தார். அது அட்மின்லாம் போடல, நீங்கள் தான், உங்கள் பேரில் வருது, நீங்கள் தான் பொறுப்புங்கிறத நீதிபதி ரொம்ப சரியாக சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் உடனடியாக அவருக்கு வந்து ஜாமீனும், அவர் கைது பண்ணல, ஜாமீனும் கொடுத்துருக்குறாங்க அப்படிங்கிறது முக்கியமான விஷயம். இதில் வந்து அவர் பெரியார் சிலையை இடிப்பேன் அப்படின்னு சொன்னது வெவ்வேறு.
திரிபுரால வந்து லெனின் சிலையை உடைச்சாங்க கம்யூனிஸ்ட் ஆட்சி வீழும்போது, பாஜக ஆட்சி அமைக்கும் போது.
ஆமாம் ஆமாம்,
அப்போ வந்து இது தமிழ்நாட்டிலேயே நடக்கும் அப்படின்னு சொல்லி ஒரு பெரியார் சிலையை போட்டு அவர் ட்வீட் பண்ணியிருந்தாரு.
அதான் நீங்கள் திரிபுராவில் வந்து லெனின் சிலை உடைச்சிருக்காங்க. நீங்கள் அப்படி சொல்கிறதா இருந்தால் தமிழ்நாட்டில் வந்து காரல் மார்க்ஸ் சிலை இருக்குது, லெனின் சிலை இருக்குது, அந்த மாதிரி ஏதாவது அவர் சொல்லியிருக்கணும். ஆனாலும் இவருக்கு ஏன் வந்து பெரியார் சிலை மேலே கோபம் வருதுன்னு சொன்னால், அவர் இண்டிவிஜுவலாக ஃபீல் பண்ணுறாரு. திரிபுராவில் வந்து கம்யூனிஸ்ட் விரோதிகள் வந்து லெனின் சிலையை உடைக்கிறாங்க, கம்யூனிஸ்டுக்கு எதிரான கண்ணோட்டம் கொண்ட இருக்க உடைக்கிறாங்க. அப்போ அங்கே திரிபுராவில் அங்கே உடைஞ்ச மாதிரி இங்கேயும் சிலையை உடையும் அப்படின்னு சொன்னால், நீங்கள் வந்து இங்கே வந்து மார்க்ஸ் சிலை அங்கே வச்சுருக்கிறாங்க, லெனின் சிலை வச்சுருக்கிறாங்கன்னு சொன்னால், அதே மாதிரி நீங்கள் ஒரு கம்யூனிஸ்ட் விரோதி தான், நீங்கள் வந்து கம்யூனிஸ்ட் ஆதரவாளர் கிடையாது. அப்போ நீங்கள் அதை தான் சொல்லியிருக்கணும். ஆனால் அதையும் தாண்டி உடைக்கப்பட்ட லெனின் சிலைக்கு பொருத்தமாக இங்கே எதை சொல்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பெரியார் சிலையை சொல்கிறார். அப்போ இண்டிவிஜுவலாக ஃபீல் பண்ணுறாரு. அப்போ என்னன்னா, இங்கே வந்து கம்யூனிஸ்டாக இருக்கிறவங்க வந்து தீவிரமாக இருந்தால் கூட அவங்க பார்ப்பன எதிர்ப்பு, இந்து மத எதிர்ப்புலாம் பேசுறது கிடையாது. அதனால் அவங்கள விடவும் லெனின் சிலையே உடைச்சாலும் கூட நாங்கள் இங்கே பெரியார் சிலையை தான் உடைப்போம்னு சொல்கிறது என்னன்னா,
இங்கே திராவிட இயக்க அரசியல் இருக்கு, அதை பின்புலமா வச்சுதானே அவர் சொல்றாரு.
இல்லை அதை தான் நான் சொல்கிறேன், அதை தான் சொல்கிறேன். அவர் சொல்கிறதுக்கு பின்புலம் என்னன்னா, அப்போ அதுக்கு பின்புலத்தில் வந்து இங்கே இருக்கிற சாதி ஒழிப்பை பிரதானப்படுத்தி பேசுனது பெரியாரிஸ்டுகள். பெரியார் பேசினார். அவர் சாதியை பாதுகாக்கிற இந்து மதத்தையும், சாதியில் மேல இருந்துக்கிட்டு எல்லா சாதியும் இழிவாக பார்க்கிற பார்ப்பனையத்தையும் பார்ப்பனரையும் அவர் கடுமையாக விமர்சனம் பண்ணி பேசுறதுனால அவரோட அதிகாரம், பார்ப்பனியத்தோட அதிகாரமும் அந்த இந்து மதம் அதை அவங்களுக்கு கொடுத்துருக்கிற பெரிய சலுகையாகவும் உரிமையாகவும் அவங்க பயன்படுத்துகிற அடுத்த ஜாதிக்கு மேலே இழிவாக பார்க்கறது இருக்குல்ல, அதை பெரியார் கொஸ்டின் பண்ணதுனால தன் அதிகாரத்தை கொஸ்டின் பண்ண அவருக்கு எதிரான ஒரு குரலாக அதை மாற்றி பேசுகிறார் பார்த்தீங்களா. இதை தான் நம்ம திரும்ப திரும்ப சொல்கிறோம். ஒரு வகையில் சுற்றி வளைச்சு பார்த்தா தில்லியில் இவங்க பெரிய நக்சல்பாரி அமைப்பு கம்யூனிஸ்ட் மாதிரி கூட பேசுவாங்க சில நேரங்களில். ஆனால் பெரியாரை ஒத்துக்க மாட்டாங்க. பெரியாரே ஒத்துக்கிட்டாலும் அதுல இருந்து பார்த்தீங்கன்னா என்னன்னா பெரியாரை வந்து ஒரு சீர்திருத்தவாதியா ஒரு கல்வியாளராக பார்ப்பாங்களே தவிர பெரியாரை ஒத்துக்கல. இந்த H Raja மாதிரியான சங்கிகள் மட்டும் சொல்ல, அவரை போன்ற பார்ப்பன சமூகத்தில் சேர்ந்தவங்க கூட பெரியாரோட பார்ப்பன எதிர்ப்பு, இந்து மத எதிர்ப்பு பத்தி பேசாம அவர் வந்து ஒரு சீர்திருத்தவாதி, அவர் பெரிய சிறப்பானவர்னு அந்த கண்ணோட்டம் இருக்கு பார்த்தீங்களா. பெரியார் எவ்வளவு கராராகவும் எவ்வளவு நேர்மையாகவும் ஜாதி ஒழிப்புல இருந்திருக்கிறாருங்கிறதுக்கு எங்க எந்த சம்பவம் நடந்தாலும் தமிழ்நாட்டுக்குள்ள வரும்போது சடார்னு அதை கொண்டாந்து பெரியார்கிட்ட கோத்து விடுறாங்க பாத்தீங்களா. அது அந்த கண்ணோட்டங்கிறது இவங்க என்ன பண்ணாலும் பெரியார் மேல இவங்களுக்கு ஒரு காழ்ப்புணர்ச்சி வெறுப்பு அவங்க மாத்திக்கவே முடியாதுங்கிற ஒரு கண்ணோட்டமும், அது போக வந்து இவங்க வந்து அரசியல் ரீதியா வந்து எங்க எது பேசுனாலும் சுத்தி வளைச்சு திராவிடத்துக்கு எதிராக பேசுவாங்கங்கிறத சாட்சி தான் அவர் பெரியார் சிலையை உடைப்பேன் எனக்கு அதிகாரம் வந்தார்னு சொன்னதும், அதை ஒட்டி தான் வந்து ஸ்ரீரங்கத்தில் பெரியார் சிலையை உடைக்கிற சம்பவங்கள் நடந்ததும், அதுக்கு எதிராக அர்ஜுன் சம்பத் போன்றவர்கள், H Raja போன்றவர்கள் விரும்புறதை H Raja செய்ய மாட்டாரு. அதுக்குன்னே இருக்கிற அர்ஜுன் சம்பத்துகள்லாம் இருக்காங்கல்ல, அவங்க எந்த வேலை தான் நாங்கள் பெரியார் சிலையை உடைப்போம் அப்படின்னு சொல்றதும். எனக்கு இதுல ஒரு சம்பவம் ஞாபகம் வருது. 2015 என்னை முதல் முறை தந்தி தொலைக்காட்சியில கூப்பிடுறாங்க. தந்தி முதல் முறை அப்போ தான் போடுறோம். அப்போ எல்லா சேனல்லையும் புதிய தலைமுறையில் அதிக நிகழ்ச்சிகள் போயிருக்கிறேன், எல்லா சேனல்லையும் நான் போயிருக்கிறேன். தந்தியில் எனக்கு கூப்பிட்டதே இல்லை. அப்போ எந்த சேனலில் போனாலும் எல்லா சேனல்லையும் வர சங்கிகள் எல்லாரையும் நம்ம வந்து அவங்கள அம்பலப்படுத்தி, யாராக இருந்தாலும் அவங்கள அம்பலப்படுத்தி நம்ம பேசுகிறோங்கிறதுனால தந்தியில் என்னை கூப்பிடாமே இருந்தாங்க. இப்போ ரங்கராஜ் பாண்டே நடத்துகிற நிகழ்ச்சியில். அப்புறம் ஒரு நாள் நிகழ்ச்சிக்கு நான் போனப்ப அந்த நிகழ்ச்சியில் வந்து நான் போகும்போது அங்கே போனால் பார்த்தீங்கன்னா முதல் முறையாக மாலனும் தொலைக்காட்சி நிகழ்ச்சியில் அப்போ தான் முதல்ல கலந்துக்கிறார். அவர் அப்போ தான் வந்திருக்கிறாரு. இப்போ ரங்கராஜ் பாண்டே நிகழ்ச்சி நடத்துகிறாரு. மாலன் உங்களுக்கு யாருன்னு தெரியும், அது நம்ம சொல்ல தேவையில்லை. அவரை நான் சங்கின்னு சொன்னதுக்கு
இல்ல, அவர் ஒரு மூத்த பத்திரிகையாளர், சன் டிவில இருந்தார்ல.
மூத்த பத்திரிகையாளர் இருந்தார் அவரு. அதுக்கப்புறம் வந்து ராகவன், அவரு உங்களுக்கு தெரியும், பாஜகவில் இருந்தவர். அதுக்கப்புறம் அர்ஜுன் சம்பத். இவங்க எல்லாரும் நான் மட்டும். அப்போ நான் மட்டும் அங்கே போகிறேன். நமக்கு எத்தனை பேர் இருந்தா, 40 பேர் இருந்தாலும் 400 பேர் இருந்தாலும் நம்ம எம்ஜிஆர் மாதிரி அடிச்சு ஆடுறோம்ட்டு நான் போய் உட்காந்துட்டேன். உட்காந்துட்டா இவங்க விவாதம் முழுக்க வந்து பார்த்தீங்கன்னா என்னைய டார்கெட் பண்ணி நம்ம எல்லா சேனல்லையும் போய் எல்லா சங்கிகளையும் பஞ்சர் ஆக்குறோங்கிறதுனால என்னை கூப்பிட்டு வச்சு ஏதோ சம்பவம் பண்ணி அனுப்புறதுன்னு இவங்க எல்லாரும் 3 பேர் கூப்பிட்டு வச்சு பேசியிருக்கிறாங்கன்னு தெரிஞ்சுது. அந்த விவாதத்தில் அர்ஜுன் சம்பத் வந்து பெரியார் சிலை விவகாரத்தை குறித்து அவர் பேசுறாரு, கடுமையாக பேசுறாரு. பெரியார் சிலை அங்கே இருக்கிற ஸ்ரீரங்கத்தில் பெரியார் சிலை நாங்கள் உடைக்கிற போராட்டத்தை நடத்தணும்னு சொல்லும்போது ரங்கராஜ் பாண்டே சொல்றாரு, நீங்க எவ்வளவு போராட்டம் நடத்தலாம் பெரியார் சிலை அங்கே இருக்குல்ல, திருப்பி திருப்பி சொல்றாரு, பெரியார் சிலை அங்கே இருக்குல்ல, நாங்கள் பெரியார் சிலை அங்கிருந்து உடைப்போம் ஸ்ரீரங்கத்திலிருந்து, பெரியார் சிலை அங்கே இருக்குல்ல அப்படின்னு அவர் சொல்றாரு. நான் உள்ள பூந்து கேட்டேன், ஏங்க அவர் பெரியார் சிலை உடைப்பேங்கிறாரு, நீங்க பெரியார் சிலை அங்கே இருக்குதுன்னு திருப்பி சொல்றீங்க, உங்களுக்கு அந்த பெரியார் சிலை அங்கே இருக்கிறது உங்களுக்கு பிரச்சனையா இருக்குதா, அவர் சரியா உடைக்கலைங்கன்னு சொல்றீங்களான்னு கேட்ட உடனே அவர் பதட்டமாகி, மதிமாறன் நீங்க வந்து என்னை இன்னைக்கு என்ன எப்படியாலும் அடையாளப்படுத்தலாம் அப்படின்னு அவர் பேச ஆரம்பிச்சார். அவர் என்னன்னா, நீ என்ன உடைக்கிற போராட்டத்தில் சட்ட ரீதியாக அதை ஒன்றும் பண்ண முடியலையே, பெரியார் சிலை அங்கே தானே இருக்குங்கிறத அவர் லீடு எடுத்து கொடுக்குறாரு அவர்கிட்டங்கிற அந்த சம்பவத்தை நம்ம நினைவு கூர்ந்த வேண்டியிருக்கு.
நீங்க 4 பேர் இருக்கீங்க, நான் ஒருத்தன் தான் இருக்கேன்னு நீங்க சொன்னீங்க அதை.
அப்புறம் அந்த விவாதத்துல வந்து ரங்கராஜ் பாண்டே இவங்க எல்லாம் பேசிக்கிட்டு இருக்கும்போது நான் ரங்கராஜ் பாண்டே கிட்ட சொல்கிறேன், ரொம்ப ரொம்ப கவனமாகவும் ரொம்ப நுட்பமாகவும் அதை சொல்கிறேன். நீங்கள் வந்து மொத்தம் 4 பேர், நான் ஒருத்தன், அதனால் எனக்கு நீங்கள் கூடுதல் வாய்ப்பு கொடுக்கணும்னு நான் சொல்கிறேன். அதை புரியாமல் அவர் என்ன பண்ணுறாரு, ஆமாம் நாங்கள் 4 பேருன்னு அவரையும் சேர்த்து அவரும் கமிட் பண்ணிக்கிட்டார். நாங்கள் 4 பேர், நீங்கள் ஒரு ஆள், உங்களுக்கு கூட இருந்தால் அதில் கொடுக்கணும்னு. இதை நான் சேர்த்து தான் 3 பேர் தானே, அவர் நடுநிலையான நிகழ்ச்சி நடத்துறவர். ஆனால் அவர் 4 பேருங்கிறது நீங்கள் எவ்வளோ கரெக்டாக சொல்லியிருந்தீங்க, 4 பேர் நான் சொல்கிறேன். ஆமாம் நாங்கள் 4.
அன்னைக்கு அவர் பத்திரிகையாளர் தானே, இன்னைக்கு அவர் பாஜக.
இல்லை அன்னைக்கே அப்படி தான் இருந்தார், அன்னைக்கே அப்படி இருந்தார். நான் உள்ளே போனப்போ வந்து அவர் மேக்கப் ரூமில் நம்மளே கூப்பிட்டு போனாங்க, அங்கே தான் இருந்தார். அவர் மேக்கப் ரூமில் தான் நான் முதல்ல பார்க்குறேன். அவர் நீட்டின ஒரு பொட்டோட தான் இருந்தார் மேக்கப் போடுறதுக்கு முன்னால். மேக்கப் போடுறது அவரோட பின்புலமும் அப்படி தான் இருந்ததுங்கிற ஆர்எஸ்எஸ்கார பொட்டு வைப்பாங்கல்ல, அந்த பொட்டோட தான் இருந்தார். அவர் பார்த்த உடனே, வாங்கண்ணே உங்களை ரொம்ப நாளாக கூப்பிடணும்னு எனக்கு ரொம்ப விருப்பம்ண்ணே, ஆனால் இன்னைக்கு தான் அதுக்கு காரணம் அமைஞ்சது அப்படின்னு அவர் சொன்னார். என்னை எல்லாரும் தப்பாகவே சொல்கிறாங்க, நான் என்னமோ உங்களுக்குலாம் எதிரான ஆளு மாதிரி, உங்களெல்லாம் கூப்பிட்டு நிகழ்ச்சி நடத்த ரொம்ப விருப்பம், இன்னைக்கு தான் அது அமைஞ்சதுன்னு முதல்ல சொன்னார். அதுக்கு நான் சொன்னேன், அப்படிலாம் கிடையாது, பெரியாரிஸ்டுகள் முற்போக்காளர் தான் உங்களை தப்பாக பேசுகிறாங்க, பாஜக காரர்கள் ஆர்எஸ்எஸ்காரர் உங்களை தப்பாகவே பேசுறது, உங்களுக்கு ஆதரவாக தானே இருக்கிறாங்க அப்படின்னு சொன்னேன். எங்கள் விவாதத்தை நான் மேக்கப் ரூம்லேயே ஆரம்பிச்சு போனது. அதுக்கப்புறம் இந்த நிகழ்ச்சி முடியும் போது மாலனோட பிரச்சனையானது. அப்புறம் மாலன் வந்து ரொம்ப தீவிரமாக அன்னைக்கு வந்து ஆர்எஸ்எஸ் சார்ந்து பேசும்போது நான் அவரை நான் வந்து சொன்னேன், நீங்கள் ஒரு ஆர்எஸ்எஸ் கண்ணோட்டத்தில் சங்கி மாதிரி பேசுறீங்கன்னு சொன்னோன்னே அவர் ரொம்ப பதட்டமாயிட்டார். பதட்டமாகி வந்து கடுமையாக வந்து பேச ஆரம்பித்தார். பிரேக் வந்துருச்சு. பிரேக்கு வந்ததுக்கு பிற்பாடு என்னாச்சுன்னா, அந்த பிரேக்கில் அவர் வந்து பதட்டமாகி கையெல்லாம் நடுங்குற மாதிரி இருந்துட்டு, நான் யார் தெரியுமா, என்னை பற்றி உங்களுக்கு என்ன தெரியும், என்னையே வந்து அப்படி சொல்கிறீங்க, நான் எவ்வளோ பெரிய ஆள் தெரியுமா அப்படின்னு பேசிக்கிட்டே இருக்கார் கோவமா. நான் என்ன பண்ணேன், நானும் அமைதியாக இருந்தேன். சரிங்க வாரத்தில் பேசிக்கலாம் இருங்கன்னா அவர் கேட்கலாம், நான் யார் தெரியுமா, நான் எப்படிப்பட்ட ஆள் தெரியுமா, திருப்பி திருப்பி அதே சொன்னார். நான் என்ன பண்ணேன், ரங்கராஜ் பாண்டே பார்த்து கேட்டேன், ஏங்க நிகழ்ச்சிக்கு மாலன் வர்றாருன்னு சொல்லியிருந்தா அவர் வாழ்க்கை வரலாறு படிச்சுட்டு வந்திருப்பல்ல, நீங்கள் சொல்லாம விட்டீங்க, யார் தெரியுமா யார் தெரியுமான்னு கேட்டுருக்காருன்னு. அவர் என்ன பண்ணார், பின்னால் இவருக்கு தெரியாம கையெடுத்து கும்பிட்டானே அமைதியாங்கன்னாரு. அது ஒரு சுவாரஸ்யமான சம்பவம். அதில் இன்னொன்று நடந்தது. அப்போ வந்து புரட்டாசி மாதம் ஒரு நிகழ்ச்சி நடந்தது. அந்த நிகழ்ச்சி நடக்குது. பிரேக்கில் வந்து எங்களுக்கெல்லாம் சாண்ட்விச் வச்சாங்க சாப்பிட்றதுக்கு. மாலனோட டேபிள் அவர் முன்னால் இல்லை, எனக்கு பக்கத்தில் தான் இருந்தது. அதை நான் அவருக்கு தள்ளி வச்சேன். நீங்கள் இந்த பிரச்சனையெல்லாம் பண்ணதுக்கப்புறம் நீங்கள் சாப்பிடுங்க, அவர்கிட்ட ஒரு மூத்தவராக இருக்கிறார்ல, அதனால நீங்கள் சாப்பிடுங்க தள்ளி வச்சேன். அவர் என்ன பாண்டே என்ன சொன்னார், நீங்கள் அண்ணா நீங்கள் சாப்பிடுங்கண்ணே, நீங்கள் சாப்பிடுங்க, அது உள்ள வெஜ்ஜு சாண்ட்விச் தானே அப்படின்னாரு. நான் சொன்னேன், இல்லை பாண்டே, நான் வந்து புரட்டாசி மாதம் வெஜிடேரியன் சாப்பிட்றேன் இல்லைன்னு. அது ஒரு திடுக்கிட்டு பார்த்தாங்க எல்லாரும். இப்போ புரட்டாசி மாதம்னா நான்வெஜ் சாப்பிட மாட்டோம்பாங்களா, அது மாதிரி சுவாரஸ்யமாக போச்சு. இவங்க என்னை எதுக்கு கூப்பிட்டாங்கன்னா அதுக்கப்புறம் தான் விசாரிச்சு தெரிஞ்சுது, என்னை வேணும்னே கார்னர் பண்ணணும்னு தனியாக கூப்பிட்டுட்டு இவங்க 4 பேர் சேர்ந்து பண்ணணும்னு வந்தாங்க. அவங்களுக்கு பேக் ஃபயர் ஆகி நம்ம 4 பேரையும் அம்பலப்படுத்தி அங்கே பேசணுங்கிற அந்த நிகழ்ச்சி.
சில பெரியார் சிலையை உடைப்போம் அப்படின்னு சொன்ன ஒருத்தருக்கு இப்ப ஜாமீனோட தீர்ப்பு வந்திருக்குல்ல.
ஆமாம், அது அவருக்கு வந்து குற்றவாளின்னு தீர்ப்பானதே பெரிய விஷயமா நான் பார்க்குறேன். ஏன்னா இதற்கு முன்னாலே அவர் அப்படிலாம் இல்லை அப்படின்னு தள்ளுபடியாக இருக்குது அந்த கேஸு.
ஓ.
அதுக்கு மேலே இது போய் தான் இந்த விசாரணையில தான் அவர் குற்றவாளி, அவர் தான் அதை சொல்லியிருக்கிறாருன்னு வந்துற தீர்ப்பு இருக்குல்ல, அந்த தீர்ப்பை நான் வரவேற்கிறேன். அந்த தீர்ப்பை கொடுத்த நீதிபதியை நான் மதிக்கிறேன். அதுக்கப்புறம் உடனடி ஜாமீனுங்கிறது நமக்கு அவர் குற்றவாளியின் தீர்ப்பாகிறதே பெரிய விஷயம்னு நான் கருதுறேன். இப்போ போன தீர்ப்புக்கும் இந்த தீர்ப்புக்கும் பெரிய விஷயமா இருக்குது.
இல்ல, ஆனா அர்ஜுன் சம்பத் பையனை கைது பண்றாங்க, கஸ்தூரியை போய் ஹைதராபாத் போய் தேடி பிடிச்சி கைது பண்றாங்க. ஆனா H ராஜாவை கைது பண்ண முடியலன்னு ஒரு இது இருக்குல்ல, எஸ் வி சேகரோட கைது பண்ண முடியல.
இல்லை இல்லை அதான் முடியலங்க. அதான் இவங்களோட சோர்ஸு, இவங்களோட பின்புலம், இவங்க சொன்ன விஷயத்தோட கண்டென்ட் சார்ந்தா நீதிமன்றம் தானே அது முடிவு பண்ணுது. இப்போ நீதிமன்றம் தானே தீர்ப்பு கொடுத்துருக்கு. இது நீங்கள் அரசோட சேர்த்து பேசக்கூடாது, நீதிமன்றம் சொன்ன தீர்ப்போட சேர்க்கப்படுது. இன்னொன்று நீங்கள் சொல்லாமல் சீமானை கூட தான் கைது பண்ண முடியல, அவரும் நிறைய தான் பேசுகிறாரு, அவரை கூட தான் கைது பண்ண முடியல. சீமானு, இன்னும் H Raja, S V Sekar, பல பேர் நீங்கள் சொல்ல முடியும்ல. ஆனால் இந்த தீர்ப்பை நான் சிறப்பாக பார்க்குறேன். நீதிபதி கரெக்டாக அவர் ஒரு குற்றவாளின்னு அறிவிச்சிருக்கிறார்ல, அது ரொம்ப முக்கியமானது. அவர் ஜெயிலில் இருந்தாலும் உள்ளே இருந்தாலும் அவர் ஒரு குற்றவாளி அப்படிங்கிறது வந்து முடிவானதுங்கிறது நான் அந்த தீர்ப்பை வரவேற்கிறார்.
ஃபெஞ்சல் புயல் அது பாண்டிச்சேரியில ஒரு மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்தியிருக்கு.
ஆமாம்
பக்கத்துல கடலூர், விழுப்புரமும் அந்த பாதிப்புகள் இருக்கு. இந்த சூழல்ல பாஜக வை சேர்ந்தவர்கள் வந்து Annamalai அப்படின்ற இன்னொரு புயல் தமிழ்நாட்டுக்கு வந்திருக்கு அப்படின்னு பேசிக்கிறாங்க.
ஆமாம் ஆமாம்.
எப்படி பாக்குறீங்க?
அதாங்க, தமிழ்நாட்டில் வந்து புயல் வந்து மழை பெஞ்சு புதுச்சேரி, தமிழ்நாடு, விழுப்புரம், கடலோர மாவட்டங்களில் வந்து அவ்வளோ துயரத்தோடு சீரழியும் போது இன்னொரு புயல் வந்து இறங்குதுங்க. அதே மாதிரி சீரழியும், புயலும் மழையும் சீரழிக்குது இங்கே மக்களை. அந்த நேரத்தில் ஒரு புயல் வருதுன்னு சொன்னால் அவங்களே சரியான குறியீட்டில் தான் சொல்கிறாங்க. சரிதான், புயல் வந்து சீரழிக்குது, அது மாதிரி ஒரு புயலுங்கிறத நம்ம அவங்க சொன்னதை நம்ம ஆதரிக்கிறோம், கரெக்டு தான். வந்த புயலில் இப்போ நீங்கள் புயல் வந்திருக்குது அப்படின்னு இந்த புயல் வந்திருக்குதுங்கிற செய்தியை இவங்க போய் வந்து விழுப்புரம், கடலூர், பாண்டிச்சேரியில் போய் சொன்னாங்கன்னா என்ன நடக்கும்னு ஒரு படத்தில் வடிவேல்கிட்ட பார்த்து ஒரு கேட்பார்ல, ஆற்றுல எல்லாரும் சௌக்கியமாக இருக்காங்களான்னு. ஏன்டா ஆற்றுல எல்லாரும் வெள்ளம் வந்து அடிச்சு செத்துக்கிட்டு இருக்கா, நீ ஆற்றுல சௌக்கியமாக இருக்கிறீங்களான்னு கேட்குறாங்கிற மாதிரியான ஒரு கோமாளித்தனமான அணுகுமுறையாக தான் இருக்குது. மக்கள் அவ்வளோ தூரம் பிரச்சனையில் இருக்கும்போது இவங்க வந்து லண்டன்ல இருந்து வந்தவரை வந்து புயல் வந்து இறங்கி இருக்குது, கரை கடக்க போகுது அப்படின்னு இவங்க சொல்றது இருக்குல்ல. என்ன பண்ணுச்சு அந்த புயல் வந்து? பாஜக என்பது தமிழ்நாட்டுக்கு ஒரு சீரழிவை ஏற்படுத்துதுங்கிறது தெரியும். புயல் போன்ற விஷயங்கள்ங்கிறது தமிழ்நாட்டுக்கு வந்து எப்போ புயல் எப்பவுமே மக்களுக்கு நன்மை, மழை வேணுமா மக்களுக்கு நன்மை செய்யும். ஆனால் புயல் ஒருபோது மக்களுக்கு நன்மை செய்யாதுங்கிறது தெரிஞ்ச குறியீடு தான். அதனால் இந்த மாதிரி கோமாளித்தனங்கள் நம்ம பார்த்துக்கிட்டு தானே இருக்கோம்.
இல்ல, அவரு துணை முதலமைச்சராக உதயநிதி ஸ்டாலின் ஆயிருக்கிறாரு. இப்ப அவரு லண்டனுக்கு படிக்க போகும்போது அது நடக்கல. இப்ப அவர் வர்றதுக்குள்ள சில சம்பவங்கள் அரசியல்ல நடந்திருக்கு.
ம்
வாரிசு அரசியல், குடும்ப அரசியல், திமுக ஒரு குடும்பத்துக்கு மட்டும்தான் சொந்தம் அப்படின்றது நிரூபணம் ஆயிருக்கு அப்படின்னு சொல்றாரு.
ஏன் அது எத்தனை வாட்டி நம்ம சொல்றது, திரும்ப திரும்ப நம்ம சொல்லி தான் இருக்கிறோம். அவருக்கு லண்டனுக்கு போகாமல் இங்கேயே இருந்திருந்தாலும் அது நடந்திருக்கும். ஏன் லண்டனில் இருக்கும்போது நீங்கள் என்ன இங்கே இருக்கிற சம்பவத்தை பற்றி கருத்து சொல்லக்கூடாதா? தமிழ்நாட்டில் இருக்கும்போது அமெரிக்காவில் இருக்கிற கருத்தை எலெக்ஷனுக்கு கருத்து சொல்கிறீங்க, தமிழ்நாட்டில் இருந்துக்கிட்டு அரேபியா பற்றி கருத்து சொல்கிறீங்க, ட்ரம்ப் ஜெயிக்கிறத பற்றி இங்கே இருக்கிறவங்கள கருத்து சொல்லும்போது தமிழ்நாட்டை சேர்ந்த நீ லண்டனுக்கு போயிருக்கிற, அப்போ இங்கே முதலமைச்சர் ஆயிருக்கிறாருன்னு அது கருத்து சொல்ல அப்படி என்ன பெரிய படிப்பு நீ வந்து இந்த பக்கம் அந்த பக்கம் திரும்பாமல் ஃபுல்லாக மனப்பாடம் பண்ணி பயங்கர ஃபர்ஸ்ட் கிளாஸில் பாஸ் பண்ணிட்டீங்க நீங்கள்.
ஏன்னா அந்த லண்டனுக்கு நீங்க எதுக்கு போனீங்க, என்ன பண்ணீங்க, அது என்ன முடிஞ்சுதுங்கிறத பத்தி சொல்றதுக்கு துப்பு இல்லை. நான் லண்டன்ல போயிருந்தேன், இதுக்காக தான் போயிருந்தேன், அதை நல்லபடியாக முடிச்சுட்டு வந்தேன். ஏன் லண்டனுக்கு நீங்க போனதை பல்வேறு கருத்துக்கள் சொல்றாங்களே, இவர் எதுக்காக போனாருன்னு இவங்க சொல்றாங்க, படிக்க போனாரு, மேற்படிப்புக்கு போனாருன்னு, சரியா படிக்கல அதை திருப்பி படிக்க போனாருன்னு சொல்றாங்க. ஆனா நீங்க என்னத்துக்கு போனீங்க, என்ன அங்க பண்ணீங்க, இது வரைக்கும் இவ்வளவு நாள் அங்க இருந்தீங்களே, என்ன பண்ணீங்கிறத சொல்லாம, தமிழ்நாட்டை பத்தி எந்த கருத்து சொல்லாம, அப்படி என்ன தலைமுறை வாழ்க்கை மாதிரி நீங்க லண்டன்ல இருக்க வேண்டிய அவசியம் இல்லை? அது ஒரு கேள்வி வருது இல்ல?
இல்ல, அதுக்குதான் இப்ப பொறுப்பு தலைவர்லாம் போட்டிருந்தாங்கல்ல ஹெச் ராஜாவை.
இல்லைங்க, நான் என்ன சொல்றேங்க, தமிழ்நாட்டு மக்கள் மீது இவ்வளவு அக்கறை கொண்ட நீங்க தமிழ்நாட்டு அரசியல்ல இவ்வளவு பிரச்சனை போகும்போது லண்டன்ல இருந்து நீங்க வந்து ஒரு சின்ன வார்த்தை கூட சொல்லாம இருக்கிறீங்கன்னா நீங்க லண்டன்ல என்ன பண்ணிக்கிட்டு இருந்தீங்க? யாருக்கும் தெரியக்கூடாதுன்னு ஒளிஞ்சிக்கிட்டு இருந்தீங்களா? அப்ப தமிழ்நாட்டு குறித்து எந்த செய்தியும் தெரியாம, ஏங்க இது உலகம் இன்னைக்கு உள்ளங்கையில இருக்குது, இன்னைக்கு உள்ளங்கையில இருக்குது, எந்த சம்பவத்தையும் எங்க இருந்து நம்ம பேச முடியும், எதுவும் செய்ய முடியுங்கிற மாதிரி இருக்கும்போது நீங்க இவ்வளவு தீவிரமா தமிழ்நாட்டு அரசியல் அக்கறை கொண்டார் மாதிரி பேசுற நபர் லண்டன்ல இருந்துகிட்டு ஒரு வார்த்தை ஒரு விஷயம் கூட நீங்க தமிழ்நாட்டை பத்தி எந்த கவனமும் இல்லாம இருக்கிறீங்க. வந்து இறங்குற உடனே நீங்க வந்து உதயநிதியை வந்து துணை முதல்வர் ஆயிட்டாருன்னு சொல்றீங்கன்னா உங்க யோக்கியதை என்ன இருக்கு? தமிழ்நாட்டுல எவ்வளவு பிரச்சனைகள் நடந்திருக்குது சமீபத்துல, மக்களோட பிரச்சனைகள் எவ்வளவு தீவிரமா இங்க வந்து இப்ப மழை வெள்ளத்துல எவ்வளவு பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க, புயல்ல எவ்வளவு பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க, அதெல்லாம் உங்களுக்கு தெரியலன்னா உங்களுக்கு உதயநிதி துணை முதல்வர் ஆவர் தான் உங்களுக்கு பிரச்சனையா தெரியுதுன்னா உங்க மரமண்டைக்கு உரைக்கிற மாதிரி நம்ம எத்தனை முறை தான் சொல்றது? உதயநிதி துணை முதல்வராக ஆக்குறது அந்த கட்சி முடிவு பண்ணுது, அவங்க அமைச்சர்கள் முடிவு பண்றாங்க, தொண்டர்கள் முடிவு பண்றாங்க. பிரச்சாரத்துக்கு போனவங்க கொண்டாடி அவரை வரவேற்று துணை முதல்வர் ஆகணும்னு அவங்க விரும்பி பண்ணிருக்கிறாங்கிறத ஆரம்பத்துல இருந்து சொல்றோம். அவர் வந்து 19ல பிரச்சாரத்துக்கு வரும்போது பதவி இல்லாம தான் வந்தாரு, அவங்க அப்பாவுக்கு துணையா வந்தாரு. திரும்ப திரும்ப அதை சொல்றோம். அவங்க அப்பா வந்து தனியா நிக்கிறாரு, எல்லா நடிகர்களும் கட்சி ஆரம்பிச்சுட்டாங்க, அவர் வந்து தனிமையா இருக்கிறாரு. நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கும்போது அப்பாவுக்கு உதவியா இருக்கணும், கலைஞர் வார இல்லையேன்னு தான் பிரச்சாரத்துக்கு வந்தார். அவர் பிரச்சாரத்துக்கு போனதை பார்த்தபோது அவர் கிடைச்ச வரவேற்பு தான் அவர் அரசியல் கொண்டு வருது. அவர் சினிமாவுக்கு தான் இருக்க விரும்பினாரு. அப்ப கட்சியில ஜெயிச்சவங்க எல்லாரும் என்ன பண்ணாங்கன்னா அவருக்கு பொறுப்பு கொடுக்கணும், அடுத்த பிரச்சாரத்துக்கு அவர் எங்களை கூப்பிடணும்னு சொல்லி மாவட்ட செயலாளர்கள், ஜெயிச்ச நாடாளுமன்ற உறுப்பினர்கள் அடுத்த சட்டசபை தேர்தலுக்கு வரணும்னு வந்ததுக்கு அப்புறம் தான் அவருக்கு சட்டசபை சீட்டு கொடுக்குறாங்க. அப்போ கூட அவர் திருவல்லிக்கேணியில ஒரு நாள் கூட பிரச்சாரம் பண்ணாம தமிழ்நாடு முழுக்க பிரச்சாரம் பண்ணி கட்சிக்குள்ளாரையும் மக்கள் மத்தியில் இன்னும் செல்வாக்கு பல மடங்கு உயர்ந்ததுக்கு பிற்பாடு தான் கடும் வேலை பார்த்தா வந்திருக்கிறாரு. நீ தமிழ்நாடு முழுக்க பிரச்சாரம் பிரச்சாரம் பண்ணி என்ன பண்ணிருக்கிற? பாஜக தோற்கத்தை டெபாசிட் காலி பண்ணி வச்சிருக்கிற. அப்போ உங்களுக்கு இந்த டெபாசிட் காலியானதுக்கு பிற்பாடு கூட உங்களுக்கு தமிழ்நாடு தலைமை பதவி இன்னும் அங்கே இருக்குது பார்த்தீங்களா, அதுதான் வேஸ்ட்டு. இங்கே அவர் வந்து நிரூபிச்சிருக்கிறாரு. நீங்க எவ்வளவு பேசினாலும் துணை முதல்வர் ஆயிட்டாரு, டிஷர்ட் போட்டார், இதுதான் சொல்ல முடியுதே தவிர அவர் துறையில இருந்து அமைச்சராக இருந்தார், விளையாட்டுத்துறை அமைச்சர். அந்த விளையாட்டுத்துறை அமைச்சராக இருந்து அவர் சிறப்புகளை பண்ணியிருக்கிறாரு. அந்த சிறப்புகளோட விட அது மட்டும் இல்லை, அதை தாண்டி அவர் வந்து அதுல என்ன தவறு பண்ணாருன்னு உங்களால சொல்ல முடியல. அவர் இருந்த துறையில உதயநிதி மாதிரி தப்பு பண்ணிட்டாரு அமைச்சர்னு உங்களால சொல்ல முடியல பாத்தீங்களா, அதுதான் அவரோட சிறப்பு. அப்போ துணை முதலமைச்சர் ஆயிட்டாரு, டிஷர்ட் போயிட்டாருங்கிற தனிப்பட்ட காழ்ப்புணர்ச்சி சொல்ல முடியுது. ஆனா அவர் சார்ந்த துறைக்குள்ளார எதிரிகளால் கூட குறை சொல்ல முடியாத அளவுக்கு அவர் சிறப்பா இருந்தாரு, அமைச்சரா இருந்தார்கள் தான் துணை முதலமைச்சராக இருக்கிறார்.
Annamalai இன்னொன்னு சொல்லியிருக்காரு, இப்ப Vijay அரசியல வந்து பாஜக வந்து வரவேற்கிறோம், ஆனா அவருக்கான பதிலடியை நாங்க கொடுக்குறோம், திராவிட கட்சிகள் அப்படின்றது இப்ப மூணா இருக்கு தமிழ்நாட்டுல அப்படின்னு சொல்றாரு.
மூணுன்னா
திமுக, அதிமுக, தமிழக வெற்றி கழகம்.
நீங்க தமிழ்நாட்டில் அது 3க்கு 3ஆ இல்லை 4ஆ இல்லை, இன்னும் நான் எந்த நடிகர் வந்து ஆரம்பித்தாலும் அதுக்கப்புறம் தான் பாஜக இருக்கும். 4வது இடத்துல கூட பாஜக இல்லைங்கிறத நம்ம சொல்கிறோம் திரும்ப திரும்ப. அவர் 3ஆ இருக்குதுன்னு சொன்னார்னா, நான் அன்னைக்கு சன் தொலைக்காட்சியில் பேசும்போது கூட சொன்னேன், Vijay கட்சி ஆரம்பிக்கிறாருன்னா அவர் ஆரம்பிக்கும் போதே பாஜகவோட பெரிய கட்சி ஆரம்பிச்சிடுவாரு. எந்த கட்சியோட பெருசாக ஆரம்பிக்கிறாரோ இல்லையோ, கண்டிப்பாக பாஜகவோட பெரிய கட்சியாக ஆரம்பிக்கும் போதே ஆயிடுவாருன்னு சொன்னல, அது நடந்திருக்குது. இப்போ வந்து நீங்கள் 3வது இடம் Vijay கொடுக்குறீங்கன்னா 4வது இடம் நீங்கள் இப்போ வந்து நீங்கள் திமுகவை சொல்றீங்க, அண்ணா திமுகவை சொல்றீங்க, அதுக்கப்புறம் Vijay நீங்கள் சொல்றதா வச்சுக்கிட்டாலும் கூட அவரே சொல்றாரு 3வது இடத்துல இருந்து நாங்கள் இப்போ 4வது இடத்துக்கு போயிட்டோங்கிறத Vijay 3வது திராவிட கட்சியாவே ஒரு கமிட் பண்ணிக்கிட்டோம். அது திராவிட அவர் ஆரிய திராவிட தமிழ் தேசிய சில்லுன்னு சூடா குளிருது, காத்தடிக்குது, ஒரே சூடா இருக்குது, புழுக்கமா இருக்குதுங்கிற மாதிரி ஒரு கட்சி ஆரம்பிச்சு வச்சிருக்காரு. எல்லாம் கலந்து சொல்றாரு அவரு, எல்லாம் சேர்ந்து தான் அவர் பேசுறாரு. அவர் ஆரியம் குறித்து பேசாட்டிலும் கூட அவரோட பாஜகவை விமர்சனம் பண்ணாத இருக்கிற கண்ணோட்டமே ஆரிய கண்ணோட்டத்தோடு திராவிட அரசியல் பேசுறதாவும் தமிழ் தேசியம் பேசுறதாவும் ஒரு குழப்பமான கதம்பமா எல்லாத்தையும் போட்டு வச்சு என்ன பண்றாரு, திமுகவை டார்கெட் பண்றாருங்கிறது இவங்களோட அலைவரிசையில் தான் அது பண்றாரு. அப்ப கூட பாஜக பத்தி ஒரு வார்த்தை பேசலையே, எங்களை ஆதரிச்சும் பேசலையே, எதிர்த்தும் பேசலையேன்னு சொல்றதுக்கு இவருக்கு எந்த யோக்கியதும் இல்லை.
இல்ல, சித்தாந்த எதிரி பாஜகன்னு சொல்லிட்டார்ல Vijay, அதையும் சொல்றாரு.
ஏங்க, சித்தாந்த எதிரி கள எதிரி எல்லாம் பிரிச்சு பாக்குறாரு. நீங்க சித்தாந்த எதிரின்னா பாஜக என்ன ஆட்சியில இல்லையா? ஒன்றிய தமிழ்நாட்டுக்குள்ளார எல்லா அதிகாரங்களையும் பாஜக தான் செலுத்துது. நீங்க போய் அனிதாவை பார்த்தீங்கல்ல, நடிகரா இருக்கும்போது நீட் என்ன திமுகவை கொண்டு வந்தது. நீங்க பல்வேறு கல்வி திட்டங்களை பத்தி சொல்றீங்கல்ல, அது யார் பண்ணது? அப்ப நீங்க இன்னைக்கு வந்து வகுப்பு வாரியம் பத்தி சொல்றீங்கல்ல, அது யார் பண்ணது? திமுகவை பண்ணுச்சு. வகுப்பு வாரியத்தை நீங்க பொதுவாக்கணும்னு சொல்றீங்களா, அது யார் பண்ணது? இந்திய திணிக்க கூடாதுன்னு சொல்றீங்களா, திமுகவை இந்திய திணிக்குது. பூரா நீங்க பேசுற விஷயம் இதெல்லாம் பண்ணக்கூடாது பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு இதெல்லாம் பண்ணாத இதுக்கு எதிராக போராடுற திமுகவை நீங்க கண்டிப்பீங்க. இதை பண்ற மோடிக்கு நீங்க கமுக்கமா இருப்பீங்கன்னா நீங்க மோடிக்கு ஏற்ற ஜோடி, அதுக்கான மூடி தான் நீங்க, அந்த ஜாடிக்கு ஏற்ற மூடி. இதைத்தான் நம்ம சொல்றோம். இவங்க சும்மா நாங்க புதுசா வந்திருக்கோம், நீ என்ன பேசினாலும் Vijayக்கு அப்புறம் தான் நீங்க பாஜக Annamalaiங்கிறது தெரிஞ்சதுதான்.